வணக்கம் குழந்தைகளே, Karpathu Tamil channel மூலம் தமிழ் எண்கள் எப்படி எழுதலாம் அப்படின்றத பத்தி நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். மெல்லிசை, நான் தமிழ் எண்கள் கொடுத்திருக்கேன். எண்கள் எப்படி எழுதுவீங்க? எழுதுங்க பார்க்கலாம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ரொம்ப நல்லா எழுதியிருக்கீங்க. இப்ப வந்து தமிழ் எண்கள் நாம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா அதுக்கு சில வார்த்தைகளை நாம உருவாக்கியிருக்கோம். என்னெல்லாம் வார்த்தைகள் சொல்லி கொடுத்திருக்கேன்?
கடலை உருண்டை வாங்கி சப்பி ருசிச்சு சாப்பிட்டு எடுத்து அதை கூடையில் போடு.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. உட்காருங்க.
நன்றி.
தமிழ் எண்களை வந்து இவங்க சரியா எழுதியிருக்காங்க. இப்ப வந்து எப்படி நாம தமிழ் எண்களை வச்சு கணக்கு போடுறது என்பதை பத்தி பார்க்கலாம். மென்மை எண் எழுந்துருங்க. நான் ஒரு க எண்கள் சொல்றேன், அந்த எண்ணுக்கான தமிழ் கணக்குகளை எழுதுங்க பார்க்கலாம். நாற்பத்தி ஐந்து, இருபத்தி மூன்று,
அஞ்சு மூணு எட்டு, நாலு ரெண்டு ஆறு,
அறுபத்தி எட்டு வந்திருக்கு இல்லைங்களா?
அறுபத்தி எட்டு.
இப்ப இத வந்து தமிழ்ல எப்படி எழுதுவீங்க? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
ச உ உ ம. நன்றி.
ரொம்ப நல்லா எழுதிருக்கீங்க.
நன்றி, வணக்கம்.